நெய் நிரப்பி தேடி வந்தோம் சன்னதிக்கு. தெய்வமே நீ இருப்பது உண்மையா பொய்யா? தெய்வமே நீ இருப்பது உண்மையா பொய்யா? உந்தன் காலடிய கட்டி பிடிச்சேன் கனவோ சொல்லையா ஐயப்பா, காலடிய கட்டி பிடிச்சேன் கனவோ சொல்லையா. சந்தன பொட்டுமே வச்சு சாந்து பொட்டு தானுமே வச்சு, சந்தன பொட்டுமே வச்சு சாந்து பொட்டு தானுமே வச்சு, குங்கும பொட்டுமே வச்சே ஐயப்பா. நாங்க கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா, நாங்க கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா. சந்தன பொட்டுமே வச்சு, சந்தன பொட்டுமே வச்சு, சாந்து பொட்டு தானுமே வச்சு, குங்கும பொட்டுமே வச்சே ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா, உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா. கண்ணார கண்டா போதும் வேற என்ன எனக்கு வேணும், கண்ணார கண்டா போதும் வேற என்ன எனக்கு வேணும். எண்ணமெல்லாம் நிறைஞ்சவனே பொண்ணு பகவானே, எண்ணமெல்லாம் நிறைஞ்சவனே பொண்ணு பகவானே, உந்தன் இன்முகத்தை காட்டிடவே பொண்ணு பகவானே ஐயப்பா, இன்முகத்தை காட்டிடவே பொண்ணு பகவானே. சந்தன பொட்டுமே வச்சு சாந்து பொட்டு தானுமே வச்சு, குங்கும பொட்டுமே வச்சே ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரிவார் ஐயப்பா ஐயப்பா, உன்னை கும்பிடவே சபரிவாரும் ஐயப்பா ஐயப்பா. 6 வாரம் நோம்பு இருந்தோம் அண்ணன் தண்ணி தான் மறந்தோம், 6 வாரம் நோம்பு இருந்தோம் அண்ணன் தண்ணி தான் மறந்தோம். ஆண்டவனே அண்டியே வந்தோம் உன்னை நம்பித்தானே, ஆண்டவனே அண்டியும் வந்தோம் உன்னை நம்பித்தானே. நீயும் கண்களாக விட்டு எங்க மனம் போயிருந்தானே ஐயப்பா, கண்களாக விட்டு மனம் போடுந்தானே. சந்தன பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானுமே வச்சு, சந்தன பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானுமே வச்சு, குங்கும பொட்டுமே வச்சு ஐயப்பா, உண்மையா பொட்டுமே வச்சு ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா. கரிமலை ஏறும் போது கதியே கலங்குதையா, கரிமலை ஏறும் போது கதியே கலங்குதப்பா. கை கொடுத்து ஏற்றி விடு காந்தமலையானே, கை கொடுத்து ஏற்றி விடு காந்தமலையானே. உன்னை சொந்தம் ஒண்ணு வந்த எங்க தங்கபடியோனே, உன்னை சொந்தம் ஒண்ணு வந்தோமே நாங்க தங்கபடியோனே. சந்தனா பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானுமே வச்சு, சந்தனா பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானுமே வச்சு, குங்கும பொட்டுமே வச்சு ஐயப்பா. உன்னை குங்கும பொட்டுமே வச்சு ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா.
என் ஜீவன் உள்ளவரை ஏறிடுவேன் சபரிமலை, என் ஜீவன் உள்ளவரை ஏறிடுவேன் சபரிமலை. பொன்னம்பல வாசனைய சின்ன மகனே வா, பொன்னம்பல வாசனே என் சின்ன மகனே வா. உனக்கு எண்ணத்தில குறை வச்சிட்டேன் இந்த கணமே வா, என் நெஞ்சுக்குள்ள குடி வச்சிட்டேன் இந்த கணமே வா. என் ஜீவன் உள்ளவரை ஏறிடுவேன் சபரிமலை, என் ஜீவன் உள்ளவரை ஏறிடுவேன் சபரிமலை. பொன்னம்பல வாசனே எங்க சின்ன மகனே வா, பொன்னம்பல வாசனே எங்க சின்ன மகனே வா. உனக்கு எண்ணத்துல குறை வச்சுட்டோம் இந்த கணமே வா, உனக்கு உள்ளத்துல குடி வச்சுட்டோம் இந்த கணமே வா. சாந்து ஓட்டு தானமே வச்சு சந்தன பொட்டுமே வச்சு, சாந்து ஓட்டு தானமே வச்சு குங்குமே பொட்டுமே வச்சேன் ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா. சந்தன பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானமே வச்சு, சந்தன பொட்டுமே வச்சு சாந்து போட்டு தானமே வச்சு குங்குமே பொட்டுமே வச்சேன் ஐயப்பா. உன்னை கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, கும்பிடவே சபரி வாரும் ஐயப்பா ஐயப்பா. சுவாமியே.